ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து முப்பத்தஞ்சு சைஸு பாடி கொண்டவங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரண்ட் பார்ட் எப்படி வெட்டணுன்றதை உங்களுக்கு வெட்டி காமிக்க போகிறேன். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் மேலே மேலே ஆதரவு கொடுக்கணும் உங்களை கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. லைக் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் நன்றி மக்களே. நம்ம வீடியோவை தள்ளி விடாமல் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே பக்காவாக புரியும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் பார்ட் வெட்டுறதுக்கு கரை பீஸை வந்து இப்போ நம்ம சைடு வர்ற திரும்பி வர்ற மாதிரி திருப்பி வச்சிருங்க. சரிங்களா? இப்போ பேக் பார்ட் வந்து இது மேலே வச்சிருங்க. வச்சு நழுவாமல் இருக்கிறதுக்கு பின்ன பின் அடித்து விட்டுருங்க. சரிங்களா? குண்டிச்சு போட்டுருங்க. பாருங்க, இப்போ வந்து கீழ்ப்பக்கம் வந்து ஃபினிஷிங் ஒர்க் பதிமூன்றரை இதுடைய இறக்கம் பதிமூன்றரைக்கு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. பேக் பார்ட் மார்க் பண்ண மாதிரியே மார்க் பண்ணிடுங்க. இப்போ வந்து இந்த சைடு வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணுங்க. சரிங்களா? இந்த சைடு ரெண்டரை இன்ச்சு, ஃப்ரண்ட் சைடு. சரிங்களா? ஃப்ரண்ட் சைடு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க. சரிங்களா? இந்த சைடு ரெண்டரை, இந்த சைடு மூணு இன்ச்சு மார்க் பண்ணுங்க. சரிங்களா? தள்ளி விடாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக எல்லாமே புரியும். அப்புறம் வந்து ஃப்ரண்ட் நெக்கு. சரிங்களா? ஃப்ரண்ட் நெக்கு ஆறு ஆறு இன்ச்சு. சரிங்களா? ஆறு ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுங்க. அப்போ மீதி வந்து மூணே முக்கால் இருக்கும். சரிங்களா? மூணே முக்கால் இருக்கும். அது கூட ப்ளஸ் இன்ச் ப்ளஸ் ஒரு இன்ச் சேர்த்து நாலே முக்கால் மார்க் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், ஷோல்டர் இது வந்து பாடி அளவு வந்து எட்டே முக்கால் வருது. எட்டே முக்காலுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அது வந்து நிப்பிள் பாயிண்ட், சென்டர் பாயிண்ட் முதல்ல மார்க் பண்ணியிருக்கோம். பேக் சைடு பீஸ்லேயே நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் உயரம் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா
முப்பத்தஞ்சை மூணாக டிவைட் பண்ணால்
பதினொன்னே முக்கால் வரும். ஒரு இன்ச்சு சேர்த்து பன்னெண்டே முக்கால் வரும். சரிங்களா? அப்போது பன்னெண்டே முக்கால் மார்க் பண்ணிடுங்க. ஓகேங்களா? பதினொன்னே முக்கால் ப்ளஸ் ஒரு இன்ச் சேர்த்து பன்னெண்டே முக்கால் மார்க் பண்ணிடுங்க. பாருங்க, சென்டர் டாட்டுக்கு நேராக ஃப்ரண்ட் டாட்டு, ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் சைடில் டாட் வருது, டாட் மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா?
பாருங்கள், டாட் மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பாக்ஸ் போட போகிறோம் நெக்குக்காக. சரிங்களா? மார்க் பண்ணிடுங்க. நெக்குக்காக ஒரு பாக்ஸ் மார்க் பண்ணிடலாம். வந்து இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணுங்க. அந்த அரை இன்ச்சு எதுக்குன்னா நம்ம ஃப்ரண்ட் டாட் பிடிப்போம் இல்லைங்களா? டாட் பிடிக்கும் போது அந்த அரை இன்ச்சு வந்து இந்த பேக் சைடு போலவே ஈக்குவல் ஆயிடும் கீழ் பக்கம். சரிங்களா? அரை இன்ச் மார்க் பண்ணிருங்க. எல்லாத்துக்கும் வீல் வீல் மார்க் பண்ணிருங்க. அப்போ தான் ஃப்ரண்ட் பீஸில் நம்ம மார்க் தெரியும். இப்போவுமே வீல் மார்க் பண்ணிட்டான்னா ஃப்ரண்ட் பீஸில் எல்லாமே மார்க் தெரிஞ்சிடும். இப்போது இந்த பீஸை வந்து கழுத்தையும் ஆமோலையும் நம்ம ஒரே இதே மாதிரியே வெட்டிடலாம். சரிங்களா? வெட்டி வெளியே எடுத்துட்டானா நமக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு அந்த மார்க் தெரியும். பாருங்கள், கீழே டாட் மார்க் தெரியுதுங்களா? வீல் மார்க் தெரியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், பேக் பீஸ் வெட்டிடாதீங்க, பார்த்து வெட்டுங்க. பேக் பீஸ் வெட்டிடக்கூடாது. ஃப்ரண்ட் பீஸை மாத்திரம் வெட்டுங்க. சரிங்களா? பேக் பேக் பீஸை நீங்கள் எடுத்துகிட்டே வெட்டுங்க. நீங்கள் அப்படியே வச்சுட்டு வெட்டினானா நீங்கள் தெரியாமல் மேல் பார்ட்டையும் வெட்டிடுவீங்க. அதனால் எடுத்துகிட்டே வெட்டுங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க. சரிங்களா? மேல் பக்கம் அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம், கீழ் பக்கம் ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க. சரிங்களா? பாருங்கள், அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதோட நேராக ஸ்ட்ரைட்டாக வெட்டி எடுத்துருங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நல்லா புரிஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக தெரியும். பார்த்தீங்களா? இப்போ வந்து மேல் பக்கம் ஒரு சக்கா வெட்டி விட்டுருங்க. அதை கழுத்துக்கு சக்கா வெட்டிட்டு இது வந்து ஆம்போல் வந்து பேக் சைடு வெட்டின மாதிரியே ஃப்ரண்ட் சைடு ஒரே மாதிரி வெட்டுருங்க. அங்கே பாருங்கள், ஒரு ஒன்றரை இன்ச்சு மேலே ஒரு கால் இன்ச்சு மேலே தூக்கி வெட்டுங்க. சரிங்களா? ஃப்ரண்ட் பீஸ் வந்து கால் இன்ச்சு மேலே தூக்கி விட்டுங்க. அப்போ தான் அந்த பெரிய டாட்டு மெயின் டாட் பிடிக்கும்போது அது வந்து ஸ்ட்ரெயிட் ஆயிரும். அது உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு பாக்ஸ் போடலாம். கழுத்துக்கு ஒரு பாக்ஸு, நம்ம ஆம்போலுக்கு ஒரு பாக்ஸு.
பாருங்க, கழுத்துக்கு ஒரு பாக்ஸ் பாக்ஸு, ஆம்போலுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. அது ஆறு ஆறு இன்ச்சுங்க, ஆறு ஆறு இன்ச்சு நெக் மார்க்கு. நெக்கு பாருங்க, நம்ம எந்த வடிவம் வேணுமானாலும் நெக்கில் நம்ம கொண்டு வரலாம். சரிங்களா? நெக்கில் வந்து ப்ராட் நெக் கொண்டு வரலாம், டைமண்ட் நெக் கொண்டு வரலாம், பா நெக்கு கொண்டு வரலாம். நம்மளுக்கு எது விருப்பமோ, பார்ட்டிங் பார்ட்டி நம்ம ஜாக்கெட் கொடுத்தவங்களுக்கு எது விருப்பமோ அந்த விருப்பத்தை போல் நம்ம நெக்கு கொண்டு வரலாம். நெக்கு இப்படி தான் தைக்கணும்னு நம்மளுக்கு வரமுறையே கிடையாது. சரிங்களா? பாருங்கள், இப்போ ஆம்போலுக்கு ஒரு பாக்ஸ் போட்டோம் பாருங்கள். இப்போ வந்து இது வந்து நார்மலாக பாக்ஸ்க்குள்ளேயே நம்ம ரவுண்ட் போடலாம். இல்லை பாக்ஸுக்கு கால் இன்ச்சு அரை இன்ச்சு எவ்வளோ வேணுமானா நம்மளுக்கு தேவைக்கேற்ப நம்ம வந்து வெளியே கொண்டு வரலாம். அது அவங்க பார்ட்டி விருப்பத்துக்கு தகுந்தா போல். ப்ராட் நெக் வேணும்னா ப்ராடாக போடுங்க, இல்லை டைமண்ட் நெக் வேணும்னா டைமண்ட் வெட்டுங்க, பா நெக் வேணும்னா பா நெக் வெட்டுங்க. நம்ம எந்த டிசைன் வேணாலும் கொண்டு வரலாம். இது பாருங்கள், சென்டர் டாட்டு. இப்போ நம்ம வீல் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் நம்ம இப்போ மார்க் போட்டுருங்க. மார்க் போட்டு இப்போ வந்து கழுத்து வெட்டிடுங்க. சரிங்களா? நெக் சைடு இப்போ வந்து நார்மலாக ஒரு கால் இன்ச்சு இது வெளியே தள்ளி வெட்டியிருக்கேன், அவ்வளோதான். தேவைப்பட்டால் நம்ம அரை இன்ச்சு கூட வெளியே வெட்டலாம். பாருங்கள், இப்போ வந்து அந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, சரிங்களா? அந்த டென்ட் சென்டர் டாட்டை அப்படியே மடித்து பாருங்கள். இப்போ மடிக்க போகிறேன் பாருங்கள். இந்த பக்கம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இது பாருங்கள், சென்டர் டாட் அப்படியே மடிச்சிருங்க. இப்போது அங்கே அங்கே வீல் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அங்கே வீல் மார்க் பண்ணியிருக்கோம், இந்த சைடு வீல் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நான் இப்போ கோடு போடுற இடத்துக்கும் அந்த லாஸ்ட் இடத்துக்கு மாத்திரம் நீங்கள் ஸ்கேல ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இந்த மெயின் டாட்டில் எங்கே வருதோ அங்கே கோடு போட்டுருங்க. கரெக்டாக மெயின் டாட்லேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வெட்டியிருக்கேன், அவ்வளோதாங்க. பாருங்களா, சக்கா வெட்டிருங்க. ஒரு ஒன்று ஒன்றே கால் இன்ச்சு டாட் மார்க். சரிங்களா? அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்தாப்புல. இது நம்ம ஏறக்குறைய ஒன்றே கால் இன்ச்சு நம்ம டாட் வெட்டியிருக்கோங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, எவ்வளோ கிராஸாக இருக்கோ அந்த கிராஸ்லேருந்து ஸ்ட்ரெயிட் மார்க் பண்ணுங்க. இங்கே சக்கா வெட்டினோம் இல்லைங்களா, அதையும் எவ்வளோ இறக்கம் இருக்குன்னு சொல்லி, இது எதுக்காக இந்த மார்க் போட்டு வைக்கிறோன்னா, அடுத்தது பட்டி வெட்டி வெட்டும்போது உங்களுக்கு எதுக்கு போட்டிருக்கேன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். இந்த மார்க் பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக அது போட்டு போட்டுருங்க. இப்போ பாருங்கள், டாட்டு மெயின் டாட்டு ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு. சரிங்களா?
பாருங்கள், மெயின் டாட் போட போகிறோம். அப்புறம் ஃப்ரண்ட் சைடு இது ஒரு கால் இன்ச்சுக்கு, சரிங்களா? கால் இன்ச்சுக்கு ஒரு டாட் போடணும். அப்புறம் மேலே அக்கல் சைடு ஒரு டாட்டு, சென்ட்ரு சென்டர்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு அங்கேருந்து ஒரு டாட் போடணும். அது ஒரு கால் இன்ச்சு போட்டால் போதுங்க. இந்த மெயின் டாட் மாத்திரம்தான் கணக்கு, மற்றதெல்லாம் நம்ம அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்தாப்பில் நம்ம விட்டுக்கலாம். பாருங்கள், அது எட்டே முக்கால் சென்டர் பாயிண்ட்டு, சரிங்களா? எட்டே முக்கால் ப்ளஸ் அரை இன்ச்சு, அரை இன்ச்சுன்னா மேலே ஷோல்டரில் நம்ம பிடிச்சி தைக்கிறீங்களா, அதுக்காக அரை இன்ச்சு. எட்டே முக்கால் அப்போது ஒன்பதே கால், சரிங்களா? இது பாருங்கள், இது வந்து பதினொன்னே முக்கால் ப்ளஸ் ஒரு இன்ச்சு பன்னெண்டே முக்கால். மேலே ஷோல்டரோடு சேர்த்து சொல்கிறேன், பன்னெண்டே முக்கால், சரிங்களா? இப்போது ஃபினிஷிங் டச் பாருங்கள். இப்போது ஃபினிஷிங் ஃபினிஷிங் டச். ஸோ நம்ம நெக்கில் வந்து ஒரு கிராஸாக கால் இன்ச்சு கிராஸ் வெட்டுங்க. இது வந்து அப்புறம் நெக் சைடில் ஒரு கால் இன்ச்சு கிராஸை வெட்டுங்க. நெக் சைடில் கால் இன்ச்சு கம்மி பண்ணுங்க, சரிங்களா? பாருங்க, இன்னும் கூட நம்ம பக்காவாக ரவுண்டாக வெட்டிக்கலாம். கழுத்து நம்மளுக்கு விருப்பத்துக்கு தகுந்தப்பல நம்ம இதை வெட்டி வெட்டிக்கலாம், சரிங்களா? அப்புறங்க ஃபினிஷிங் டச் இது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு ஆம்போல் சைடு வந்து ஒரு கால் இன்ச்சு உள்ளே குடஞ்சி வெட்டுங்க. ஒரு கால் இன்ச்சு வெட்ட வெட்ட உங்களுக்கு வந்து சூப்பராக நம்மளை மாதிரியே வெட்டி பழகிடுவீங்க, சரிங்களா? பொறுமையாக பாருங்கள், தள்ளி விடாதீங்க, பொறுமையாக பாருங்கள், சரிங்களா? பாருங்கள், அவ்வளோதான், பேக் பீஸ் முடிஞ்சிச்சு. ஓகே மக்களே, நம்ம வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி மக்களே. பாருங்கள், அங்கே ஒரு சக்கா வெட்டிடுங்க, சரிங்களா? நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, ரொம்ப நன்றி மக்களே. இன்னும் அடுத்த வீடியோவில் பட்டி அப்புறம் கை எப்படி வெட்டணுன்றதை உங்களுக்கு பக்காவாக சொல்லி கொடுக்க போகிறேன் அடுத்த வீடியோவுக்கு.